என்னவா இருந்தாலும் சரி, சாதிக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு சாதிச்சிருக்காரு.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
ஏதாவது உதவி தேவை அப்படின்னா எப்போ வேணால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், பேசலாம். ஓகேவா? எது வந்தாலும்.
nanguneri மாணவன் சின்னதுரையை அவரது வீட்டிற்கே சென்று வாழ்த்து தெரிவித்து பாராட்டியுள்ளார் நடிகர் thadi balaji. திருநெல்வேலி மாவட்டம் nanguneri யில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பள்ளி மாணவன் மற்றும் அவரது தங்கை சக மாணவர்களால் சாதிய வன்முறை காரணமாக அரிவாளால் கொடூரமாக வெட்டப்பட்ட சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மாணவனை அரிவாளால் வெட்டிய சக மாணவர்கள் 6 பேர் கைது செய்யப்பட்டு நெல்லை அரசு கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்பட்டனர். மேலும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தில் 2023-24 கல்வியாண்டிற்கான 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் கடந்த 6ஆம் தேதி வெளியானது. அதில் கொடூர தாக்குதலுக்கு ஆளான மாணவர் chinnadurai 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 600க்கு 469 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். மருத்துவமனையில் இருந்தே படித்து இவ்வளவு மதிப்பெண்கள் பெற்றதால் அவரை அனைவரும் பாராட்டி வருகின்றனர். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் chinnadurai மற்றும் அவரது குடும்பத்தினரை நேரில் அழைத்து பாராட்டினார். மேலும் பலரும் சின்னதுரைக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து நடிகர் thadi balaji நெல்லைக்கு நேரில் சென்று மாணவர் chinnadurai மற்றும் அவரது குடும்பத்தினரை அவரது வீட்டிலேயே சென்று பாராட்டினார். சின்னதுரையை கட்டி அணைத்து வாழ்த்து தெரிவித்த thadi balaji புதிய ஆடை ஒன்றை அவருக்கு பரிசாக வழங்கினார். மேலும் எந்த உதவி வேண்டுமானாலும் தயங்காமல் என்னிடம் கேள், செய்து கொடுக்கிறேன் என மாணவருக்கு thadi balaji உறுதியளித்துள்ளார்.
பல விஷயங்களை கடந்து இன்றைக்கி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்னென்னா வந்து +2ல் வந்துட்டு தேர்ச்சி பெற்று அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க சிஸ்டர், அவங்க எல்லாருக்கும் வந்து பெருமை சேர்த்து கொடுத்துருக்காரு. எல்லாத்த விட ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, chinnadurai வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன் நான் இன்றைக்கி வந்து அவரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன்னா, அவர் வந்து நம்ம தமிழக முதல்வர்களை சந்திச்சிட்ட பிறகு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு. அப்போ ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்டதுக்கு, நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க சில பேரால், அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்க போது அவர் சொன்ன பதில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களும் என்ன மாதிரி படித்து ஒரு பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு பதிலுக்காகவே இன்றைக்கி அவரை பார்க்கணுன்னு வந்தேன். எல்லாத்த விட நம்ம வீட்டில் ஒருத்தராக எல்லோரும் பார்க்குற நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இவரை கூப்பிட்டு பாராட்டி இவருக்கு எஜுகேஷனுக்கு எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா சார்? சொல்லியிருக்காரு. சிஎம் சாருக்கு இந்த நேரத்தில் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நல்லா படிங்க.
ஆ சரி.
அந்த பக்கம் உங்களுக்கு அரசு உதவி இருக்குது.
ஆ.
வேர்கொண்டு எந்த உதவியாக இருந்தாலும் நீங்கள் என்ன கேளுங்க.
ஆ சரி.
என்னம்மா சந்தோஷமாக இருக்கீங்களா? எதை வச்சு கவலைப்படாது. அதுவும் நல்லா படிச்சுதான் அப்புறம் தான். பாப்பா வந்து 9th படிக்கிறீங்களா இப்போ? சரி, பாப்பா எதுக்கும் எதாவது ஹெல்ப் பண்ணால் கேளுங்க, பண்ணுறேன்.
ஆ சரி.
ஷூரா.
ஆ.
வாழ்த்துக்கள்.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.